நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஐனம் தட்சிணாயன புண்ணிய காலம் ருது வருஷ ருது வர்த்தமானம் காப்பு சாலிவாகன சகாப்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு கலியுகாதி ஐயாயிரத்தி நூற்று இருபத்து ஐந்து பசலி ஆயிரத்தி நானூற்று முப்பத்து நான்கு கொல்லம் ஆயிரத்தி இருநூறு. பஞ்சாங்கம் நாள் புரட்டாசி இருபத்தி ஒன்று ஏழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை. திதி வளர்பிறை சதுர்த்தி திதி காலை ஏழு மணி இருபத்து ஐந்து நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் பஞ்சமி திதி. நட்சத்திரம் அனுசம் நட்சத்திரம் இரவு பன்னிரண்டு மணி முப்பத்து ஐந்து நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் கேட்டை நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் சித்த யோகம் நாள் முழுவதும். நாமயோகம் பிரீதி இருபத்து நான்கு வினாளிகை, ஆயுஷ்மான் ஐம்பத்து ஒன்பது நாளிகை இருபத்தி இரண்டு வினாளிகை. கரணம் பத்திரை மூன்று நாளிகை பத்தொன்பது வினாளிகை, பவம் முப்பத்து நான்கு நாளிகை பதினைந்து வினாளிகை, அகஸ் இருபத்து ஒன்பது நாளிகை முப்பத்தி எட்டு வினாளிகை, தியாஜியம் ஜீரோ ஜீரோ. சிரார்த்த திதி வளர்பிறை பஞ்சமி திதி யோகினி தென்மேற்கு தெற்கு நேத்திரம் ஒன்று ஜீவன் அரை. கன்னி ராசி அல்லது கன்னி லக்ன இருப்பு ஒரு நாளிகை நாற்பத்தைந்து வினாளிகை. தஞ்சாவூரை மத்தியஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை ஆறு மணி ஐந்து நிமிடங்கள், சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து மணி ஐம்பத்து ஆறு நிமிடங்கள். இன்றைய தினம் சுப முகூர்த்த தினமாக பஞ்சாங்கங்களில் காணப்படுவதால் நல்ல நேரம் பார்த்து சுப முகூர்த்த செயல்கள் செய்யலாம். ஆயினும் மல மாதம் என்பதால் சிலர் சுப முகூர்த்த செயல்களை விலக்குவர். இன்றைய தினம் சந்திர பகவான் வழிபாடு, சிவ வழிபாடு, வராகி அம்மன் வழிபாடு ஆகியவை மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை விளைவிக்கும். வழிபடுவோம், பயன் பெறுவோம். ராசி பலன்கள். மேஷம். இன்றைய தினம் சந்திராஷ்டமம் உள்ளதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். ரிஷபம். மரியாதை, புகழ், சிலருக்கு வாகன யோகம் கிட்டும். மிதுனம். சந்தோஷம், தொட்டது துலங்கும், காரிய ஜெயம். கடகம். புத்திர மேன்மை, லாபம், புகழ், அதிர்ஷ்டகரம். சிம்மம். மனோதிடம் கூடும், தாயார் ஆதரவு உண்டு, சுப செலவுகளும் உண்டு. கன்னி. காரிய வெற்றி, புகழ், லாபம், அதிர்ஷ்டம். துலாம். நல்ல வார்த்தைகள் பேசுவீர்கள், அழகுடன் காணப்படுவீர்கள், தனித்தன்மை உடையவராக இருப்பீர்கள். விருச்சிகம். பணப்புழக்கம், சந்தோஷம், குடும்ப பெருமை மேலோங்கும். தனுசு. செலவுகள் கட்டுப்படுத்தப்படும், தைரியம் கூடும். மகரம். பண லாபம், போகம், வாழ்க்கை துணைவர் அனுகூலம். கும்பம். காரிய சித்தி, மரியாதை, மதிப்பு, மனோதிடம் கூடும்.
மீனம், தந்தையார் அனுகூலம், புத்திர அனுகூலம், புகழ் மற்றும் பெருமை சேரும். சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை, பகல் ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை, பகல் பன்னிரண்டு மணி முதல் மூன்று மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. ராகு காலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பது மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரை. இரவு யமகண்டம் இரவு மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. குளிகன் பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. காரானான் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. சூலம் கிழக்கு தென்மேற்கு. பரிகாரம் தயிர். காலை ஒன்பது மணி பன்னிரண்டு நிமிடங்கள் வரை சூலம் உள்ளது. காலன் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. சுபகோரைகள் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, பகல் பன்னிரண்டு மணி முதல் இரண்டு மணி வரை, இரவு ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை, இரவு பத்து மணி முதல் பதினோரு மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கு நகை வாங்க, ஆடை உடுத்த, கடை திறக்க போன்ற செயல்களை செய்யலாம். இறை வழிபாடு செய்வோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.